வணக்கம் ரசிகர்களே, Vijay Town அன்புடன் வரவேற்கிறது. நான் விஜயகுமார். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற பஸ் ஸ்டாண்ட் கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு துவக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு வருடங்களாக சென்னை மக்களுக்கும் தமிழக மக்கள் மனதிலும் இடம் பிடித்த சென்னை கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையம் C M B T Chennai Mofussil bus terminus. அதாவது இந்த பஸ் ஸ்டாண்டோட பேர் புரட்சி தலைவர் doctor M G R Mofussil bus terminus. இந்த பஸ் ஸ்டாண்டோட பேர். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திறக்கப்பட்ட பின்பு இந்த பஸ் ஸ்டாண்டு தன் இறுதி நாட்களை நோக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆறு நடைமேடைகளை கொண்ட இந்த பேருந்து நிலையத்தில் தற்போது ஒன்று ரெண்டு நடைமேடை மட்டும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கடைகளும் இந்த ஒன்று ரெண்டு பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒன்று ரெண்டு நடைமேடையிலிருந்து காஞ்சிபுரம், செய்யாறு, ஆரணி, வேலூர், திருப்பத்தூர், பேர்ணாம்பட்டு, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி, கடலூர், புதுச்சேரி, பெங்களூர், ஒசூர், கிருஷ்ணகிரி, கேஜிஎஃப், குடியாத்தம், வாணியம்பாடி இந்த ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் மட்டுமே இந்த ஒன்று ரெண்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து இயக்கப்படுகிறது. மக்கள் கூட்டத்தில் எப்பவும் பரபரப்பாக காணப்படும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இன்று ஆரவாரம் இல்லாமல் சோகமாக காட்சியளிக்கிறது. நடைமேடை மூணு, நாலு, அஞ்சு, ஆறு எந்த பஸ்களும் இன்றி கடைகளும் மக்களும் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. காலி செய்யப்பட்ட கடைகள், பஸ் இல்லாத நடைமேடைகள், பூட்டப்பட்ட கழிப்பறைகள் பார்க்கவே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. காலத்தின் மாற்றமும் வளர்ச்சியின் அடுத்த கட்டமும் இவைகளை நாம் எதிர்கொண்டு கடந்து செல்ல வேண்டியுள்ள சூழ்நிலையில் இருக்கிறோம். இவைகளை நாம் கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Town சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.